என்னோட திருமண வாழ்க்கையே ஆக்சுவலி இப்போ உடஞ்சி போய் தான் நிற்குது. நான் இப்போ இதனோட இதுக்கு அடுத்து எந்த ஸ்டேஜ் போக, எந்த ஸ்டேஷனில் போய் நிற்க அப்படின்னு எனக்கு தெரியல. என்னோடய ஒய்ஃப் வந்து ஃபேமிலி மேலே அலிகன்ஸ் போட்டு நான் டிவோர்ஸ் கொடு அப்படின்ட்டு கேட்குறாங்க. குழந்தை வேறு இருக்குது. 3 இயர்ஸ் ஆச்சு என்னோடய பையன் பிறந்து. இன்னும் நான் ஒரு 2 டைம்ஸ் தான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலி என் பையனை. அந்த ஃபேமிலியில் ஆல்ரெடி 3 டைவர்ஸ் நடந்திருக்கு. அப்புறம் ஆக்சுவலி பார்த்தா 3 டைவர்ஸுமே இதில் இவங்க கிளியராக இருக்காங்க டிவோர்ஸில். இப்போ நான் இது புதுசாக போனவொடனே இவங்களுக்கு என் சைடில் சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்டை வந்து அதை சரி பண்ணி அடுத்த வாழ்க்கையை அதை சரி பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கே இல்லை. அப்போ வேண்டாம் உடனே, அப்புறம் நம்ம அந்த பொண்ணை நம்ம பார்த்துக்கலாம், அந்த பையனை நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வெளியில் எடுத்து விட்டாங்க. இப்போ இதனால் வந்து எனக்கு திருமண வாழ்க்கை இப்போ என்னோட லைஃப் ஸ்டைலே வந்து உடஞ்சி போய் நிற்குது. இப்போ அவங்க பொண்ணை அவங்க பார்த்துக்கிறான், இப்போ அவங்களும் என் ஒய்ஃப் தான். இப்போ என்னோட பையனை எப்படி அவங்க பார்க்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அந்த ஃபேமிலி பார்க்கறதுக்கு? இதே பல்லாவரத்தில் தான் என் ஒய்ஃப் இருக்கா, அண்ணன் வீட்டில் போய் நின்னா அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. என் ஒய்ஃப் வீட்டுக்கு போனால் அவன் அம்மா கேட்டு அடைச்சிக்கிட்டு உள்ளே வரக்கூடாது, கோர்ட்டில் கேஸ் போட்டாச்சு, நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க தம்பி அப்படிங்கிறாங்க. இப்போ இது மாதிரி தப்பான எதிர்பார்ப்புகளை என் ஒய்ஃப் மனசில் திணிச்சு இப்படி எதிர்பார்ப்பு வச்சா இதை நான் நிறைவேற்ற முடியுமா?